பிரபல கிரிக்கெட் வர்ணனையாளரும் இங்கிலாந்து கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவருமான டோனி கிரெக் தனது அறுபத்தாறாவது வயதில் இன்று காலமானார்.
Well, I mean, look, it's not good, uh, Mark. Uh, the, the truth is I've got lung cancer, and um, it's now just a question of what they can do.
எனது உடல்நலம் குறைந்து வருகிறது. எனக்கு நுரையீரல் புற்றுநோய் ஏற்பட்டுள்ளது. எனது வைத்தியர்களுடன் கலந்துரையாடி வருகிறேன்.
And I had a, a very important uh, um, meeting with uh, my doctor this morning, and uh, I'm going in on, uh, on uh, Monday for a Tuesday operation.
சத்திர சிகிச்சை ஒன்று எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை நடைபெற உள்ளது. அந்த சத்திர சிகிச்சையின் பின்னர் புற்றுநோய்க்கு எதிரான போராட்டத்தை நான் ஆரம்பிப்பேன். எனது ரசிகர்கள் என்னுடன் இருக்கின்றமைக்காக அவர்களுக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
So a major operation. Uh, the plan is to embark upon uh,
கடந்த நவம்பர் ஒன்பதாம் தேதி டோனி கிரேக் தனது வாழ்க்கை தொடர்பில் பல்வேறு எதிர்பார்ப்புகளுடன் கருத்துக்களை வெளியிட்டிருந்த போதிலும் மரணத்தை அவரால் வெற்றி கொள்ள முடியவில்லை. உலக ரசிகர்களின் அபிமானத்தை வென்ற அந்த கம்பீரமான மகரந்த குரல் இலங்கை நேரப்படி இன்று அதிகாலை எட்டு பதினைந்து அளவில் எம்மை விட்டு பிரிந்து சென்றது.
He, uh, yes, the ballpark is full and we're going to see some carnage out here today.
நுரையீரல் புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டிருந்த டோனி கிரேக் மாரடைப்பினால் சிட்டி நகரில் உள்ள வைத்தியசாலை ஒன்றில் இன்று அனுமதிக்கப்பட்டிருந்தார். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு இரண்டு மணித்தியாலங்களில் அன்னாரது உயிர் பிரிந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறாம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவின் கேப்டவுனில் பிறந்த ஆண்டனி வில்லியம் கிரேக்கை உலகம் டோனி கிரேக் என அழைத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு இங்கிலாந்து அணியை பிரதிநிதித்துவப்படுத்திய சகலத்துறை ஆட்டக்காரரான டோனி கிரேக் ஐம்பத்தி எட்டு டெஸ்ட் போட்டிகளில் மூவாயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி ஒன்பது ஓட்டங்களை பெற்றிருந்தார். நூற்று நாற்பத்தி ஒரு விக்கெட்டுகளையும் அவர் வீழ்த்தியிருந்தார். பின்னர் இங்கிலாந்து அணியின் தலைவராக செயற்பட்ட டோனி கிரேக் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு கிரிக்கெட் விளையாட்டிலிருந்து ஓய்வு பெற்றார். அதனைத் தொடர்ந்து கிரிக்கெட் வர்ணனையாளராக தனது பணியை தொடர்ந்து முன்னெடுக்க அவர் தீர்மானித்திருந்தார்.
Test match registra- uh, registration there. And so it's absolutely ideal for this uh, particular contest. One would have thought that the captain who won the toss would bat first, because uh, that seems to be the way to play these one-day games. But then again, there has been an inclination.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு இலங்கை அணி உலக கிண்ணத்தை கைப்பற்றிய தருணத்தில் அவர் இலங்கையின் கிரிக்கெட் ரசிகர்களுக்கு மாத்திரமன்றி கிரிக்கெட் வீரர்களுக்கும் பாரிய பங்களிப்பினை வழங்கியிருந்தார்.
By them, their players are charging out onto the ground. The Aussies shaking them by the hand. Little Muralitharan's arrived. What a year it's been for him. Distraught at one end of his season, and here he is.
Captain cool, master blaster, little Kalu எனும் நாமங்களால் எமது நாட்டின் விளையாட்டு வீரர்களுக்கான அடையாளத்தையும் டோனி கிரேக் வழங்கியிருந்தார். எம்டிவி எம்பிசி ஊடக வலையமைப்புடன் இணைந்து செயற்பட்ட டோனி கிரேக் தொலைக்காட்சி மற்றும் வானொலி நிகழ்ச்சிகளிலும் பங்கு பெற்றிருந்தார்.
Clarity poll in Pakistan, and we uh, held one here in Sri Lanka as well. These two guys would come up top of the pops. Uh, you know who I'm talking about, Ramiz Raja from Pakistan and Ranjit Fernando.
நிறைவு பெற்ற இருபதுக்கு இருபது உலக கிண்ண கிரிக்கெட் போட்டிகளின் வர்ணனையாளராக கடமையாற்றுவதற்கு இலங்கைக்கு வருகை தந்திருந்த வேளையில் டோனி கிரேக்கிற்கு நுரையீரல் புற்றுநோய் ஏற்பட்டிருந்தமை கண்டறியப்பட்டது. புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டதன் பின்னர் டோனி கிரேக் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு இவ்வாறு கருத்து தெரிவித்திருந்தார்.
Well, as everyone knows, uh, Sri Lanka is very dear to my heart. Uh,
இலங்கை என்னுடன் மிக நெருங்கிய தொடர்பை கொண்ட நாடு என்பதனை அனைவரும் அறிவார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற உலக கிண்ண போட்டிகளுக்கு முன்பிருந்தே இலங்கையுடன் எனக்கு தொடர்புள்ளது. இலங்கை அணி உலக கிண்ணத்தை கைப்பற்றும் என நான் எதிர்வு கூறியிருந்தேன். இலங்கை கிரிக்கெட் வீரர்கள் மீது மிகவும் நம்பிக்கை கொண்டிருந்தேன். அதேபோன்று இலங்கை மக்கள் மிக சிறந்தவர்கள். எனக்கு நோய் அறிகுறிகள் தென்பட்டதை அடுத்து இலங்கையர்கள் பல்வேறு வழிகளினூடாக எனக்கு ஆறுதலை வழங்கி வருகின்றனர். அனைத்து நாட்டு மக்களும் என்னுடன் உள்ளமை எனக்கு நம்பிக்கை அளிக்கிறது. இந்த மக்களுக்கு நான் எப்போதும் நன்றி கடன் பட்டுள்ளேன்.
Ways since the announcement of my illness. Um, it's, uh, it's a very special feeling in the heart of someone to know that uh, there's a, a nation of cricket lovers like the Sri Lankans, you know, who care about an individual like myself. I'm so grateful for that and for all your prayers. Thank you so much.
டோனி கிரெக் சிறந்த ஒரு விளையாட்டு வீரர், பிரபல வர்ணனையாளர், எமது நெருங்கிய நண்பர். ஒவ்வொரு கணமும் எமது நினைவிற்கு வருவது உங்களின் குரலும் சுவாரஸ்யமான வர்ணனை பாணியுமே. உங்களின் நினைவுகள் எம்மை விட்டு ஒருபோதும் நீங்காது.